நாம் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் பேட்ரியாட்டிசத்துக்கும் இருந்த கனெக்ஷன் வந்து வைஷ்ணவ டிவோட்டிஸ் பார்த்தோம். இந்த 108 திவ்ய தேசம் சொன்னேன் இல்லைங்களா, அதற்கான ஸ்லோகம் இருக்குது. A Vaishnava is expected to recite that shloka daily. அதே போல தான் எல்லா வழிபாடும். இப்போ நம்ம சிவா வர்ஷிப் பார்க்க போகிறோம். சிவா வர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, யார் சிவனை வணங்குறாங்களோ அவங்க தினசரி ஒரு ஸ்லோகத்தை ரிசைட் பண்ணணும். அந்த ஸ்லோகம் எங்கிட்ட இருக்குது. அந்த ஸ்லோகத்தை நான் இப்போ ரிசைட் பண்ண போகிறதில்ல. அந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சிவா வந்து ஜோதி ரூபத்தில் ஜோதிலிங்கமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது பாரத தேசத்தில் 12 இடங்களை குறிப்பிடுது. 12 ஜோதிர்லிங்கம். இந்த 12 ஜோதிர்லிங்கத்திற்கும் சிவா வர்ஷிப் பண்ணுறவங்க ட்ராவல் பண்ணணும். If a Shiva worshipper travels to worship 12 Jyotirlinga, what will be the result? He would have travelled throughout Bharat. இதே தான் சிவா வர்ஷிப்லேயும். இப்போ அந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா Somnath. அது எங்கே இருக்குது? குஜராத். அந்த Somnath டெம்பிளுடைய சரித்திரத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. கஜினி முகமது அந்த கோயில் இருக்கிற செல்வத்தை கொள்ளையடிப்பதற்கு 17 முறை படையெடுத்து வந்தான். அப்படி 17 முறை முடியாமல் 18வது முறை அந்த கோயிலை கொள்ளையடிச்சிட்டு போனா அப்படின்னு நாம் படிக்கிறோம். அப்புறம் அதற்கப்புறம் மறுபடியும் அந்த கோயில் கட்டப்பட்டு புனருத்தாரணம் செஞ்சு மறுபடியும் அந்த கோயில் வழிபாட்டில் இருந்தது, மறுபடியும் அந்த கோயில் இடித்தாங்க. இப்படி பல முறை ஆயிருக்கு. நாம் சுதந்திரம் கிடைத்த பின்னால் நம்முடைய முதல் கடமை என்னவா இருந்திருக்கணும்? இந்த மாதிரி வெளிநாட்டினுடைய படையெடுப்பில் எந்த கோயில் அழிக்கப்பட்டதோ அந்த கோயில்களெல்லாம் கட்ட வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? நமக்குத்தானே இருக்குது. ஆனால் அப்போ இருந்த அரசாங்கம் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்த வல்லபாய் பட்டேல், அவங்க ஹோம் மினிஸ்டராக இருந்தாங்க. அவங்க போராடி அரசாங்கத்தோட, அவங்களுடைய அரசாங்கத்தோடவே போராட வேண்டியது இருந்தது. போராடி அந்த கோயிலை வந்து கட்டி கும்பாபிஷேகம் செஞ்சு நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதி அந்த கோயிலுக்கு வருவதற்கு விருப்பம் தெரிவித்த போது அரசாங்கம் நீங்கள் அங்கே போகக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பேட்ரியாட்டிசம் ஸ்பிரிச்சுவாலிட்டி ரெண்டு ஒன்றா இருக்கும் பொழுது அரசாங்கமே அந்த கோயிலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா மக்களுடைய அஸ்பிரேஷனை அது எப்படி வந்து அது நிர்மாணம் பண்ணக்கூடியதாக இருக்கும்? அதை யோசிச்சு பாருங்க. ஆனால் அதையும் மீறி ஜனாதிபதி வந்து அந்த கோயிலுக்கு வந்தாங்க. அடுத்தது என்ன? அடுத்ததுன்னா மல்லிகார்ஜுனா ஜோதிர்லிங்கம். மல்லிகார்ஜுனா அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசத்தில் இருக்கு. இது ரெண்டாவது ஜோதிர்லிங்கம். மூணாவது ஜோதிர்லிங்கம் மகாகாலா. மகாகாலாங்கிறது எங்க இருக்கு? Ujjain, Ujjain இல் இருக்கு. நான்காவது ஜோதிர்லிங்கம் ஓங்கலேஸ்வரா. ஓங்கலேஸ்வரா அப்படிங்கிற ஜோதிர்லிங்கம் இது மத்திய பிரதேசத்தில் இருக்கு. ஐந்தாவது ஜோதிர்லிங்கம் எடுத்துட்டா கேதார்நாத். கேதார்நாத் எங்க இருக்கு? இமயமலையில் இருக்கு. இந்த இடத்துக்கு நாம் கண்டிப்பாக போகணும். நாம் ஏன்னா நாம் இதை புரிஞ்சுக்காம அந்த இடங்களுக்கெல்லாம் போகாமல் விட்டோன்னு வச்சுக்கோங்க, எந்தெந்த இடத்துல யாத்ரிகர்கள் வருகைங்கிறது குறையுதோ அதை வந்து அந்த பார்டர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மற்ற நாடு, எஸ்பெஷலி சைனா, அதை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறதுக்கு பார்க்குது. நான் வந்து ஏற்கனவே அமர்நாத்தை பற்றி சொன்னேன். அதனால் இந்த மக்கள் சிவ வர்ஷிப்பர், சிவ பக்தர்கள் எல்லோரும் கேதார்நாத் அங்கே வந்து கண்டிப்பாக போகணும். அதுவும் அப்படித்தான் முக்திநாத் மாதிரி பயங்கர டிடிஎஸ் ஜேர்னி தான். அங்கேயும் டெம்பரேச்சர் -4 -5 போகும். நாங்கள் அங்கே கேதார்நாத் போகும்பொழுது பார்த்தா இதே போல் நாம் எத்தனை 6 அடுக்கு உடை போட்டிருக்கிறோம். உள்ள பனியன், அதற்கு மேலே ஒரு டிஷர்ட்டு, அதற்கு மேலே தெர்மல் வேறு, அதற்கு மேலே நார்மல் ஷர்ட்டு, அதற்கு மேலே ஜெர்கின், அதற்கு மேலே சால்வை. இவ்வளவு 6 அடுக்கு ட்ரெஸ் போட்டுனாலுமே கூட நம்ம கை காலெல்லாம் நடுங்குது அங்கே. நான் வந்து அந்த அறையில் இரவு தங்கிட்டு இத்தனை ட்ரெஸ் போட்டு அதற்கு மேலே அவங்க கொடுக்குற கம்பளையும் போர்த்தி நடுங்குது, எப்படி நாம் வெளியில் போக முடியும் அப்படின்ட்டு அந்த காலையில் அதிகாலையில் ஒரு 5-6 மணிக்கு அங்கே வந்து பார்த்தா பனி அப்படியே கொட்டுது. பனி வந்து அப்படியே ஐஸாக கொட்டுது. அந்த குளிரில் சன்னியாசிகளெல்லாம் இடுப்பில் மட்டும் ஒரு வேட்டி, மேலே எந்த ட்ரெஸ்ஸும் இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எப்படி முடியுது அப்படின்ட்டு. அவங்க எந்த விதமான அந்த மேலே போட்டிருக்கிற ஆடையும் இல்லாமல் சர்வசாதாரணமாக நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இருக்காங்க. அப்படிப்பட்ட இடம் அது அந்த கேதார்நாத். அந்த கேதார்நாத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம் நீங்கள். அதனால் அந்த கேதார்நாத் அப்படிங்கிறது 5வது ஜோதிர்லிங்கம். அதற்கடுத்தது என்னன்னா பீமசங்கரா. பீமசங்கராங்கிறது மகாராஷ்டிராவில் இருக்குது. இது 6வது ஜோதிர்லிங்கம். 7வது ஜோதிர்லிங்கம் விஸ்வேஸ்வரா. விஸ்வேஸ்வராங்கிறது எங்கே இருக்குது? காசி. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு, விஸ்வேஸ்வரா. 8வது திரையம்பகேஸ்வரா. திரையம்பகேஸ்வரா எங்கே இருக்கு? மகாராஷ்டிரத்தில் இருக்கு. அது ஒரு ஜோதிர்லிங்கம், அங்கேயும் போகணும். 9வது வைத்தியநாதா. வைத்தியநாத்தங்கிறது எங்கே இருக்குது? ஜார்க்கண்டில் இருக்குது. அந்த சிவனுக்கு பேர் வைத்தியநாதா, ஜார்க்கண்டில் இருக்குது. 10வது என்னன்னா நாகேஷா. நாகேஷாங்கிறது தானுகாவரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்குது. அப்புறம் 11வது நம்மூரில் இருக்க Rameswaram. Rameswaram ஒரு ஜோதிர்லிங்கம், 11வது ஜோதிர்லிங்கம். அதற்கப்புறம் 12வது ஜோதிர்லிங்கம் என்ன அப்படின்னா குஸ்மேஷ், அதுவும் மகாராஷ்டிராவில் இருக்குது. இப்போ இந்த சிவா வர்ஷிப்பர் 12 ஜோதிர்லிங்கத்துக்கு போனாங்கன்னா அவங்க வந்து பாரத தேசம் பூரா வலம் வந்திருப்பாங்க. அதனால் சிவா வழிபடுபவங்க இதை புரிஞ்சுக்கணும். இது வந்து எப்படி வந்து விஷ்ணுவை வழிபடுறவங்க 108 திவ்ய தேசங்களுக்கு போகிறாங்களோ அதே மாதிரி 12 ஜோதிர்லிங்கத்துக்கு போகணும். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து தினசரி இந்த ஜோதிர்லிங்கங்களை பற்றின அந்த ஸ்லோகத்தை சொல்லணும். இதில் நான் வந்து கடைசியாக சொன்னது குஸ்மேஷ் அப்படிங்கிறது மகாராஷ்டிரா இல்லை, அது இமயமலையில் இருக்குது அந்த திவ்ய தேசம். இதில் இப்போது சிவாவை வர்ஷிப் பண்ணுறவங்க கைலாஸ் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மானசரோவர். மானசரோவர் போகிறவங்க அங்கே இருக்கிற அமர்நாதரையும் மற்றவங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்காக போகணுன்னா இன்னைக்கு சைனா அரசாங்கத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். எப்படி 1947க்கு அப்புறம் நம்ம அரசாங்கம் எப்படி உணர்வே இல்லாமல் இருந்திருக்குன்னு பாருங்க. அதை வந்து ஆக்கியபை பண்ணுறதற்கு அனுமதிச்சிருக்காங்க. 1962 நடந்த சண்டையில் அந்த இடங்களையெல்லாம் நாம் சைனா கிட்ட இழந்தோம். இதை நாம் புரிஞ்சுக்கணும். இது வந்து ஜோதிர்லிங்கத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தது நாம் வந்து சக்தி வழிபாட்டு வரோம். சக்தி வழிபாடு இன்னும் எலாபரேட்டுங்க. நீங்கள் சக்தி வழிபாடு பீத நிர்ணயா அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. பீத நிர்ணயா அந்த புத்தகம். அந்த புத்தகத்தில் வந்து 51 சக்தி பீடங்களை பற்றிய குறிப்பு இருக்குது. 51 சக்தி பீடங்கள், அங்கே இருக்கிற அந்த காடசஸுடைய பேர், அதனுடைய சரித்திரம் எல்லாம் அந்த பீத நிர்ணயால் இருக்குது. நீங்கள் அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த 51 சக்தி பீடத்தை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். இதில் a Shakti worshipper is expected to travel all these places. அப்படி அவர் போனார்னா என்ன நடக்குது அப்படின்னா, நாடு பூரா ட்ராவல் பண்ணினா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நாம் நிறையா பேர் நம்மள பலர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிற சக்தி பீடங்கள் கூட நம்ம போனதில்லை. நீங்கள் அந்த பீத நிர்ணயா அப்படிங்கிற அந்த புத்தகத்தங்களை வாங்கி பாருங்கள், எந்தெந்த இடத்துல சக்தி பீடம் இருக்குன்னு தெரியும். நான் வந்து எல்லாத்தையும் சொல்லலை, சிலதை மட்டும் சொல்கிறேன். நாங்கள் நேபாள் போயிருந்த போது நாங்கள் 2 சக்தி பீடத்துக்கு போனோம். மானக்கா தேவி அப்படின்னு சொல்லிட்டு காத்மண்டுக்கும் போக்ராக்கும் நடுவில் ஒன்று இருக்குது. அது வந்து போகணும்னா 5 மலையை கிராஸ் பண்ணி போகணும். நேபாள் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா அதுக்கு ரோப் கார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த ரோப் காரில் போனால் ஒரு 1/2 அன் ஹவரில் நாம் போய் சேரலாம். தொடர்ந்து அந்த ரோப் கார் வந்துட்டு இருக்கு, நாம் போய் ஏறிக்கலாம். ஏறி அங்கே போய் சேரலாம். அங்கே அந்த 6 மலையை கிராஸ் பண்ணி போனால் அங்கே வந்து இந்த மானக்கா தேவி அப்படிங்கிற அந்த சக்தி பீடம் இருக்குது. நான் அங்கே வந்து சமீபத்தில் போயிருந்த போது பார்த்தேன் ஒரு ஆச்சரியகரமான விஷயம். அந்த நேபாளி பெண்கள் அத்தனை பேர் அந்த வரிசையில் தரிசனத்துக்காக நிற்கிறாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு.
எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு. அப்புறம் நான் விசாரித்தேன், அவங்க அந்த கோயிலுக்கு வந்தால் அந்த ட்ரெஸ் கோட்டில் தான் வருவாங்களாம். எவ்வளவு ஒரு உயர்ந்த சித்தாந்தம் பாருங்க. எல்லா பெண்களும் ஒரே மாதிரி ஆடை. அந்த கோயிலில் காலையில் 8 மணிக்கு கியூவில் நின்னா கூட சாயந்தரம் 4 மணிக்கு கூட தரிசனம் பண்ண முடியல, அவ்வளவு கூட்டம் இருக்குது. அதனால் எந்த அளவு அது வந்து நேபாளில் அந்த சக்தி பீடம் பாப்புலர்னு பாருங்கள். அதே மாதிரி காத்மண்டுக்கு பக்கத்தில் ஒரு சக்தி பீடம் இருக்குது. இது வந்து சக்தி தேவியை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நாட்டில் 7 ஹோலி ஃபாரஸ்ட், ஹோலி ஃபாரஸ்ட்னா 7 புனிதமான காடுகள் இருக்குது. அந்த காடுகள் என்னன்னு பார்க்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னா, தண்டகாரண்யா, அப்புறம் Sambha Karunya, அதற்கப்புறம் Veda Karunya, அதற்கப்புறம் Naimicharanya, அதற்கப்புறம் Bramhacharanya, அதற்கப்புறம் Dharmacharanya. இப்படி 7 புனிதமான காடுகள் இருக்குது. அந்த 7 புனிதமான காடுகளுக்கு நாம் போனோம்னா அது அப்படித்தான் பாரதத்தினுடைய பெரும் பகுதியில் வளம் வந்த மாதிரி இருக்கும். நாம் அதற்கடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Pakistan இல் வந்து நம்ம நாட்டினுடைய சக்தி பீடங்கள், அப்புறம் விஷ்ணுடைய கோயில் எல்லாமே இருக்குது. அந்த கோயிலெல்லாம் இன்னைக்கு எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு நாம் சொல்ல முடியாது, சொல்வதற்கே கஷ்டமாக இருக்கும். இப்போ சமீபத்தில் Pakistan பகுதியில் இருக்கக்கூடிய சாரதா தேவி, அந்த அதாவது ஒரு சக்தி பீடம், அந்த சக்தி பீடம் வந்து Pakistan உக்குள்ளே இருக்குது. அந்த கோயிலெல்லாம் சிதறம் அடைஞ்சு இருந்தது. இப்போ சிருங்கேரி மட்டும் வந்து அந்த கோயிலை புனருத்தாரணம் பண்ணணும் அப்படின்னா Pakistan பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்குது. ஆனால் சக்தி பீடத்துக்கு போவது அப்படிங்கிறது நம்ம நாட்டினுடைய தேசிய கடமையில் ஒன்றா இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருந்து கொஞ்சம் மண் எடுத்து வந்து நம்ம நாட்டினுடைய Pakistan எல்லையில் ஒரு சாரதா பீடத்தை ரெடி பண்ணி அந்த கோயில் கும்பாபிஷேகம் ஆகிருக்கு. இதெல்லாம் பாருங்கள், எந்த அளவு நம்ம வந்து நம்ம கடமையிலிருந்து தவறி இருக்கிறோம். நாம் இந்த கடமையிலிருந்து தவறி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஸ்தலங்கள் எல்லாமே கூட அந்நியருடைய வசம் சென்று நாம் அந்த கோயிலுக்கு கூட செல்ல முடியாத சூழ்நிலை இருக்குது.